வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Light Trails with S K. ஒளிமயமான பாதைகளை நோக்கி பயணிக்கத் துடிக்கும் என் அன்பான உலகத் தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பலன்கள். கடந்த காலத்தின் கவலைகளை தூர எறிந்துவிட்டு இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்னென்ன பொன்னான வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாருங்கள், ஒளிமயமான பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, பொதுவாக நாம் தமிழ் வருடப் பிறப்பை கொண்டாடினாலும் உலக நடைமுறைக்கு ஏற்ப ஜனவரி ஒன்று பின்பற்றுகிறோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கிரக அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாயம் ஒளிந்திருக்கிறது. கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வருடம், குறிப்பாக ஜூன் இரண்டாம் தேதி நடக்கப் போகும் அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சி. ஆம், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய உச்சம் பெறும் குருவின் பார்வை உங்களுடைய தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு பணப்பெட்டிகள் நிரம்பப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணக் கனவுகள் கைகூடப் போகிறது, விரய சனியின் பிடியில் இருப்பவர்கள் கூட எப்படி அந்த பாதிப்பிலிருந்து விடுபடப் போகிறார்கள். விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். காரணம், உங்கள் ஒளிமயமான பாதை எந்த திருப்பத்தில் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வணக்கம் கடகராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று இப்போது பார்க்கலாம். வருட ஆரம்ப நிலை ஜனவரி முதல் மே வரை. வருட ஆரம்பத்திலே குரு பகவான் பன்னிரண்டில் இருக்கிறார். செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ஆறிலே இருக்கிறார்கள். இது ஆறு மற்றும் பன்னிரண்டு பரிவர்த்தனையாக இருக்கிறது. ஆரம்பத்தில் தர்ம கர்மாதி யோகம் இருந்தாலும் குரு பகவான் பன்னிரண்டில் இருந்து ஆறாம் வீட்டை பார்ப்பதால் அதிகமாக செலவுகள் இருக்கும். நிதிநிலை வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற நிலைதான் இருக்கும். ஆகவே மே மாதம் வரை நீங்கள் கட்டாயம் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். எச்சரிக்கை, அவசரம் இல்லாமல் யாருக்கும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது, பணத்தை பார்த்து பார்த்து செலவு செய்வது, குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுத்துச் செல்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் மே மாதம் வரை கடக ராசிக்காரர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். மிகப்பெரிய திருப்புமுனை ராசியில் உச்சம் பெறும் குரு குரு பெயர்ச்சி தவிர மற்ற பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சிதான். அது வருடக் கடைசியில் டிசம்பர் ஐந்து நிகழ்கிறது. ஆனால் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேல் நிகழ உள்ளது.
குரு ராசிக்கு வருகிறார். குரு பகவான் பன்னிரண்டில் இருந்து உங்கள் ராசிக்கே கடக ராசிக்கு வந்து உச்சமடைவார். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. கெட்ட பலன்கள் நீங்கும். ஆறாம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்து ஆறாம் வீட்டு கெட்ட பலன்களான வம்பு, வழக்கு, நோய் தொல்லைகள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே உங்களை விட்டு விலகும் என்பதை ஜூன் மாதத்திலிருந்து நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜென்மத்திலே குரு பகவான் வந்துவிட்டால் கெடுதல் வந்துவிடுமோ என்று தேவையற்ற பயங்களை நீங்கள் அகற்றுங்கள். அதெல்லாம் கிடையாது. பாக்கியாதிபதி உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்து பார்ப்பதினால் மிகப்பெரிய யோக பலன்கள் கடக ராசிக்காரர்களுக்கு வருட பிற்பகுதியிலே காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். விரிவான பலன்கள் ஜூன் இரண்டுக்கு பிறகு. தெய்வ கடாட்சம். பாக்கியஸ்தான அதிபதி ராசியில் உச்சம் பெற்று ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் எல்லா விதமான தெய்வ கடாட்சமும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும். திருமணம் என் குழந்தை பாக்கியம். இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண பாக்கியம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குரு பெயர்ச்சிக்குப் பிறகு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். குடும்ப உறவு மேம்பாடு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சச்சரவுகள் பூரணமாக நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்துச் சென்று அந்யோன்யமாக குடும்பத்தை நடத்துவீர்கள். அதற்கு குருவின் ஏழாம் பார்வை மூல காரணமாகும். பொருளாதாரம் மற்றும் வளர்ச்சி. பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவிலே இருக்கும். வருடப் பிற்பகுதியில் வானமே எல்லை என்ற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி கட்டாயம் காத்திருக்கிறது. சொத்து சேர்க்கை, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் சேர்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அதற்காக நீங்கள் எதிர்பார்த்த தனியார் கடனோ அல்லது அரசாங்க கடனோ மிக எளிதாக கிடைக்கும். வேலையன் தொழில். தொழிலதிபர்களும் சரி, வேலையில் இருப்பவர்களும் சரி, வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். வேலை இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிநாடுகளுக்கு வேலைக்காகவோ கல்வி கற்பதற்காகவோ செல்ல வேண்டும் என்ற கனவுகள் கட்டாயம் நிறைவேறும். முக்கிய எச்சரிக்கை என் முடிவுரை முற்பகுதி. வருட முற்பகுதியில் மே மாதம் வரை மட்டும் சற்று சிக்கனத்தையும் எச்சரிக்கையையும் கடைபிடிக்க வேண்டும். பிற்பகுதி ஜூன் மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி, லட்சுமி கடாட்சம், சகலவிதமான பாக்கியங்கள், வெற்றி என்ற நன்மைகள் கட்டாயம் கைகூடும். ஆக மொத்தத்தில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. நீங்களும் தாராளமாக கடக ராசிக்காரர்களும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஐ வருக வருக என்று வரவேற்று கொண்டாடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஐ வருக வருக என்று வரவேற்று கொண்டாடலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்முடைய Light Trails with S K சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள்.